நேர்களே, இன்றைக்கு புதிய குரல்ல அரசியல் அலசல், நம்ம தினமும் வரக்கூடிய செய்திகளை பேசுறோம். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசுறது என்டிஏ கூட்டணியுடைய நிலையற்ற தன்மையும் அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மோதல் என்ன. ஏற்கனவே நாம நிறைய விஷயம் பேசியிருக்கோம். நான் பேசுறது அனைத்தும் கட்சி தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், அத்தன்டிசிட்டியான சோர்ஸ்ல உள்ள தகவலை நான் உங்களுக்கு தரப்போறேன். சில செய்திகள் வெளியே வந்திருக்கிறது. இதுல நான் இன்னைக்கு பேசுறது அண்ணாமலை, டிடிவி தினகரன், தேமுதிகவினுடைய பிரேமலதா, எடப்பாடி, பாரதிய ஜனதா. இந்த விவகாரங்கள்ல அண்ணாமலையை பத்தி பேசினா, அண்ணாமலை ஆறு தொகுதிகளை மேலாண்மை செய்யக்கூடிய பொறுப்பு குருட்டினைஸ்டு செய்யறதுக்கு பாஜக சில தலைவர்களை போட்டிருந்தாங்க. எச் ராஜா, அண்ணாமலை, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட இவங்கெல்லாம் முப்பது தொகுதிகளில் ஒரு ஐந்து தலைவர்கள் அந்தந்த தொகுதிகளுடைய நிவாரணங்கள், அந்த தொகுதிகளில் பிரச்சனைகளை பார்த்து தலைமைக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. ராஜாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அட்மிட் ஆயிட்டார் அப்போலோவில். இப்போ அவரால் பணி செய்ய முடியாது, அதுக்கு பதிலாக வேற ஆளாக போட போறாங்க. அண்ணாமலை என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நான் இந்த மாநிலத்துக்கே தலைவன், நான் ஐபிஎஸ் அதிகாரி, என்ன போய் ஒரு ஆறு தொகுதியை பாருன்னு சொல்ற அளவுக்கா நான் தரம் குறைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள புழுக்கம். மூத்த தலைவர்கள் யாரும் அவரோட தொடர்புல இல்லை. அவர் பல விதங்கள்ல டீக்ரேட் செய்யப்படுவதாக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. காரணம், இருபத்தி நாலுல அவருடைய சொல்ல கேட்டு ஒரு எம்பி தொகுதியில் கூட ஜெயிக்காம போனது பாயிண்ட் நம்பர் ஒன்னு. மூத்த தலைவர்களை அவர் மதிக்கிறதே இல்லை. தமிழிசை, நெய்னார், சிபி ராதாகிருஷ்ணன் இன்னைக்கு இல்லை அவரு, பொன் ராதாகிருஷ்ணன், இந்த மாதிரி முக்கிய தலைவர்கள் எல் முருகன் போன்றவர்களெல்லாம் அவர் கன்சிடர் பண்ணல. தான்றோடித்தனமாக அவர் நடக்கிறது தமிழகத்தினுடைய பிராமண தலைவர்களையும் அதிர்ச்சியில உள்ளாக்கியிருக்கிறது. இவருடைய புகார்களை மத்திய இன்டெலிஜென்ஸ் ரொம்ப தெளிவா எடுத்து கொடுத்துட்டாங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இவரை கொஞ்சம் தலையில தட்டி வைக்கணும்னு முடிவு பண்ணது உண்மைதான். அதனால இவர் சொத்து சேர்த்தது, பெங்களூர்ல நிறைய இடங்கள் வாங்கினது, கோவையில் இடங்கள் வாங்கினது, இதெல்லாம் அவங்க பரீட்சை பண்ணி திருநெல்வேலியில தனியாக ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சது.
அதனால இவரை தட்டி ஒரு ஆறு மாவட்டத்துக்கு நீ போடு, பார்த்தா போதும் தம்பி அப்படின்ன மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது அவருக்கு பெரிய மன உளைச்சல் வந்துருச்சான். எப்படின்னா, நான் எவ்வளோ பெரிய தலைவர், நான் வந்து எப்படி நான் வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ன மாதிரி அவருக்கு ஒரு மன உளைச்சல் வந்து இப்போ அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னு கேட்டா, நான் இந்த பதவியில இல்லை அப்படின்னு டிஸ்க்ளோஸ் பண்ணிட்டார். என்ன சொல்லியிருக்காரு? எங்க அப்பா குப்புசாமிக்கு டயாலிஸு, அப்பாவை பார்க்குற பொறுப்பை விட எனக்கு மற்ற பொறுப்பு ரெண்டாவது, அதனால நான் ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னார். நாம இன்னைக்கு சம்பந்தமா பாஜகவுடைய தலைவர் கருநாகராஜன்ட்ட தொடர்பு கொண்டு நான் பேசுறேன். கருநாகராஜன் சொல்றாரு, நீங்க சொல்றது தப்பு, எழுபத்தி அஞ்சு பேர் இருக்காங்க, அண்ணாமலை அவங்க அப்பாவுடைய விஷயத்தினால பார்க்க முடியல அப்படின்னு அவர் பேசி முழுகிறார். ஆனா உண்மை அது கிடையாது. மீடியாவை அழைத்து ஏன் சொல்லணும்? அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட போயிட்டு மேத ஆளை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம், அது இல்லை பிரச்சனை. அவர் சொல்றாரு, நீ கொடுத்த பதவி எனக்கு வேணாம், நான் ஒன் ஒன்னுட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற செய்தியை தமிழக பாஜக தலைவர் நெய்னார் நாகேந்திரனுக்கு அண்ணாமலை அறிவித்திருக்கிறார். இப்ப அவர் வெளியே இருக்கார், அவுட் ஆஃப் பவுண்டரி. இது அந்த கட்சிக்கு, என்டிஏ கூட்டணிக்கு பெரும் பின்னடைவு. ரெண்டாவது ஒரு பின்னடைவு, டிடிவி தினகரனை முக்குலத்தோர் வாக்குகளை வசியப்படுத்துவதற்கு கொண்டு வந்தாங்க. அவங்க கட்சிக்குள்ளேயே கொஞ்சம் பிரச்சனைகள், ரத்னராஜ் மற்றும் மணிக்க ராஜா போன்றவர்கள் வெளியேறினாங்க. கட்சியில் இருக்கும் அடிமட்ட தொண்டர்களும் நம்முடைய பகிங்கர எதிரியான பழனிசாமியை முதல்வராக்க நாம் உழைக்கணுமா அப்படிங்கிறத தாண்டி ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூகமே பழனிசாமிக்கு வாக்களிக்க தயாராக இல்லை. இதையெல்லாம் தெரிந்தாரோ தெரியவில்லையோ அது நமக்கு தெரியாது. தினகரன் கூட்டணியில் போட்டி இல்லை என்கின்ற செய்தி வந்திருக்கிறது. அப்ப யார் போட்டியிடுவா அது நமக்கு தெரியாது. ஆக தினகரனே போட்டி இல்லை. அவர் கேட்ட ஒன்பது தொகுதிகளில் பல தொகுதிகள் அவருக்கு ஒதுக்குறதாக சொல்லப்பட்டது. அதாவது தஞ்சை, அதை தாண்டி மதுரை, தென் மாவட்டங்கள், சோளிங்கர், எங்கெல்லாம் அமமுக வலிமையாக இருக்கிறதோ அந்த இடத்துல கேட்டிருக்காரு. அங்க அதிமுகவும் வலிமையாக இருக்கிறது. அதை கொடுக்கறதுலேயும் எடப்பாடிக்கு ஒரு சிக்கல். ஒருத்தருக்கு ஒருத்தர் குழி தோண்டுகிறார்கள். ஒருவேளை டிடிவி தினகரன் கை ஓங்கிவிடக் கூடாது என்பதில் பழனிசாமி ரொம்ப உஷாரா இருக்காருப்பா, அதுல எந்த டவுட்டும் இல்லை. எல்லாம் வச்சுக்கிடலாம் எலெக்ஷன் முடிந்த பிறகுங்கிறதுல பாஜக, டிடிவி எல்லாம் உஷாரா இருக்காங்க. இதை மோப்பம் பிடிச்சி வச்சிருக்கிற எடப்பாடி, அண்ணாமலைக்கும் கவுண்டர்களுக்கும் ரெண்டு பேருக்கும் இடையிலேயே ஒரு சின்ன சிக்கல்கள், சில பிரச்சனைகள் போய்கொண்டு தான் இருக்கு.
இப்போ இந்த கூட்டணி எங்க உருப்படும்? ஒன்று. அப்புறம் பாஜக ஐம்பத்தாறு தொகுதிகளை கேட்டு முப்பதுக்குள்ள கண்டெயின் பண்ணதாக சொல்லப்படுது. அதுலேயும் அவங்க கேட்ட எல்லா தொகுதியும் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதும் கூட இல்லை அப்படிங்கிறதான் நமக்கு தகவல்கள் வந்திருக்கிறது. இது ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பாரதிய ஜனதாவினுடைய இலக்கு இது அல்ல, அதனால அவன் இஷ்டத்துக்கு அவன் கொடுக்கறத வாங்கி கொள்ளுங்கள் என்று சொன்னதாகவும், அண்ணாமலை எழுபது தொகுதிகள் கேட்டதாகவும், இந்த விவகாரத்திலும் இரண்டு கவுண்டர்களுக்கும் இடையே பெரும் விரிசலும், தமிழக பாஜக தலைவர்கள் இவரை டீகிரேட் பண்ணதும், இந்த மாதிரி பல விஷயங்கள் அவருடைய இந்த பதவியை நான் எடுக்க மாட்டேன் என்று அவர் அதிருப்தியில வெளியேறினதும் ஒரு காரணம்னு சொல்லப்படுது. இதுக்கிடையில தேமுதிக மிக முக்கியமாக சொல்ல போனா, இந்த அம்மா ஒரே நேரம் ரெண்டு பேர்கிட்ட பேரம் பேசுறாங்க. எடப்பாடி ஓப்பனா ஒரு கருத்து சொல்லாரு, பதினாலு தொகுதி பிளஸ் ஒரு ராஜ்யசபா பிளஸ் தம்பிக்கு விருதுநகர் அல்லது சிவகாசி, செலவுக்கு ஒரு நூறு கோடி. இதை எங்க இருந்து நான் கொடுப்பேன்? ஒரு நாலஞ்சு தொகுதி தந்தாதான் கதையை பார்க்கலாம். எல்லாத்தையும் ஓங்கையில வலிச்சு கொடுத்துட்டு நாங்க என்ன செய்வோம், புறங்கையவா நக்கிட்டு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி அம்மா கேட்கறது தப்பு அப்படின்னு சொன்னாராம். திமுகவில் கதவடைப்பு செஞ்சு ஆறு பிளஸ் ஒன்று. இப்போ என்ன பிரச்சனை, ஏன் இவங்களுக்கு இந்த வாய்ப்புனா, இன்னைக்கு தேர்ட் பிளேயரா இருக்கிற விஜய் அவருடைய பேட்டில் யாராவது சிக்கிறக்கூடாது, ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டில் ராஜபாளையம், விருதுநகர், ரிஷிவந்தியம், விருத்தாச்சலம், திண்டிவனம், விழுப்புரம், இப்படி தமிழ்நாட்டில் ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட சில தொகுதிகள் அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குது. கடலூர் இப்படியெல்லாம். அதில் நாம் தோத்தா வம்பாயிருமே, இதை வைத்து கொண்டால் தொகுதிக்கு எட்டாயிரம் நாலாயிரம் பன்னெண்டாயிரம் இப்படியெல்லாம் ஓட்டு கிடைக்கும், கொஞ்சம் உழைக்கவும் செய்வாங்க அப்படின்னு தான் திமுகவும் இந்த முறை இந்த அம்மாவை பேரம் பேசுகிறாங்க. நம்முடைய அமித்ஷாவும் இந்த அம்மாவை பேரம் பேசுகிறாங்க. இதை தெரிஞ்சு கொண்டு நுகர்ந்து கொண்ட பிரேமலதா இதுதான் சமயன்னு மெதுவாக அவங்க ஆட்டையை போட்டு டிக்கெட்டை வாங்குறதுக்கு முயற்சி செய்வதாக சொல்லப்படுகிறது. இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குங்க. இப்போ இந்த அம்மாவுடைய பிள்ளையை பற்றி என்ன பத்தியா கேட்குறீங்க? எல்லாரையும் கேளுங்க, எல்லாரும் கூட்டணி உறுதி செய்யலையே அப்படின்னு அவங்க சீர்றாங்க. தமிழ்நாட்டில் முக்கிய ஆர்எஸ்எஸ் அதிகாரப்பூர்வமான ஒரு சேனல், அது ஒரு சேனல் அல்ல, ஒரு பத்திரிகை, மலர் என்கின்ற அந்த பத்திரிகை இவர்களை பற்றி தப்பு தப்பாக எழுதிட்டாங்க, இவங்க நிறைய பணம் கேட்குறாங்க தொகுதிக்குன்னு, அதுவும் அவர்களுக்கு கோபம். ஆக ஒரு கன்ஃபரன்டேஷன், ஒரு கன்ஃபேபுலேஷன், ஒரு கான்ஃப்ளிக்ட், ஒரு டிசன்ட், இதில் பல வார்த்தைகள், குழப்பம், மாறுபட்ட கருத்து, களத்தில் சண்டை, மல்லு கட்டிக்கிட்டு நிற்கிறது, குவாரல் எல்லாம் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி அந்த கூட்டணி வெற்றி பெறணும். கீழே இணைப்புல மனம் ஒருங்கிணைய வேண்டும். இந்த மனம் ஒருங்கிணையுமா? அது மல் மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா டிடிவி ஜெயிக்க வைக்க கூடாதுங்கிறல அதிமுக குழி தோண்டும். அதிமுக கேட்ட தொகுதியை டிடிவிக்கு கொடுக்கலன்னா டிடிவி குழி தோண்டுவார். பாஜக வட மாநிலங்கள்லே இல்லை, அவங்களுக்கு கோவையும் நாகர்கோயிலை தாண்டி கேட்ட தொகுதியை கொடுக்கலன்னா அவங்க பறிப்பாங்க. எல்லாரையும் காலி செய்ய எடப்பாடி மாவட்ட செயலாளர்களுக்கு உத்தரவு போடுவார். போட்டியில தலைவர்கள் இல்லை. அண்ணாமலை அவர் ஒரு நட்சத்திரம், அவர் இல்லாததும், ஒருவேளை டிடிவி தினகரன் போட்டியிடாமல் சென்றால் அவர் இல்லாததும் தமிழ்நாட்டு அரசியல்ல அந்த தொண்டர்கள்ட்ட பெரிய செட்பேக் ஏற்பட்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனா தேமுதிக யார் கூட சேர போறாங்க? ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா இந்த மாதிரி வாய்ஸை எதிர்க்கிறது என்ன காரணம் அது நமக்கு தெரியல. இப்போ நான் சொன்ன காரணங்களை எல்லாம் இணைச்சி பார்த்தால் என்டிஏ கூட்டணியில தமிழ்நாட்டில் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் இது தீர்க்கப்படுமா? ஏன் தீர்க்கப்படாது? தீர்க்கப்பட வாய்ப்பே இல்லை. ஏன்னா விட்டு கொடுத்தவர் கெட்டு போவதில்லை. ஆனால் எதையும் விட்டு கொடுக்க மாட்டார் எடப்பாடி. எல்லாரையும் அவர் கவனமாக காய்களை நகர்த்தி தன் பக்கம் கொண்டு வந்துருவார். அவர் இந்த முறை பெறக்கூடிய அந்த ரிசல்ட் தமிழ்நாடு அரசியல்ல ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்பதுதான் நான் இன்னைக்கு இன்று காலை வந்த செய்தி தொகுப்பின் சாராம்சமாக இருக்கிறது. நன்றி.